சகோதரிகளை இன்றைக்கு நம்ம பெரும்பாலானவர்களுடைய நிலைமை இதுதான் மார்க்கம் பேசுகிறோம் எல்லோரும் என்ன மார்க்கம் பேசுகிறோம் மார்க்க வகுப்புகளிலே போய் நடக்கிறது இன்றைக்கு பள்ளிவாசல்களிலும் ஏனைய இடங்களிலும் நிறைய பயான் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன நிறைய வகுப்புகள் நடைபெறுகின்றன குர்ஆன் சுன்னா மட்டுமல்ல இஸ்லாமி மட்டுமல்லி முஸ்லிமீன் என்று பலரும் வகுப்புகள் நடத்துகிறார்கள் மக்களை பல நாட்கள் அழைத்து சென்று வகுப்புகள் நடத்துகிறார்கள் வருடம் வா அழைத்து செல்கிறார்கள் இங்கே ரகசியம் ரகசியமாக மூளைகளிலும் முடுக்குகளிலும் வைத்து வகுப்புகள் நடத்துகிறார்கள் யாருக்கும் தெரியாமல் செலக்ட் பண்ணி கொண்டு வகுப்புகள் நடத்துகிறார்கள் நாம் என்ன கேட்கிறோம் என்றால் இத்தனை வகுப்புகளிலும் அது தௌஹீதாக இருக்கலாம் அல்லது மற்ற அமைப்புகளாக இருக்கலாம் இங்கே சரியான அகீதா சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை இன்றைக்கு எந்த அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது என்றால் சில அமைப்புகள் தாவா களத்திலே வேலை செய்யக்கூடிய சில அமைப்புகள் கண்ணியத்திற்குரிய சகோதர்களை நிதானமாக சிந்திக்க வேண்டிய விஷயம் உணர்வு பூர்வமாக அல்ல அறிவுபூர்வமாக நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய விஷயம் தௌஹித் சகோதர்களே தபலீக் சகோதரிகளே ஜமாதி இஸ்லாமிய சகோதரிகளே இஹ்வானிய சகோதரிகளே எல்லோரும் நாம் சிந்திக்க வேண்டும் எல்லோரும் உத்தாக வேண்டும் எல்லோருக்கும் கபருடைய வாழ்வு இருக்கிறது எல்லோரும் நாளை மறுமையை ஈமான் கொண்டிருக்கிறோம் மஷ்வரிலே நிற்க வேண்டும் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நாம் எல்லோரும் போய் நிற்க வேண்டும் நமக்கு இயக்கங்களில் சேர்ந்து கொண்டதற்காக வித்தியாசமான கேள்வி கணக்குகள் எல்லாம் கிடையாது எல்லோரும் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும் நான் என்ன கேட்கிறேன் என்றால் இதுவரை நீங்கள் பல தடவைகள் ஜமாத்திலே போயிருக்கிறீர்கள் ஜமாத்திலே கார்கூனாக இருக்கிறீர்கள் முன்தசிப்பாக இருக்கிறீர்கள் நான் தௌஹீதிலே பழைய தௌஹீத்வாதி என்று சொல்கிறீர்கள் இஸ்லாமிய அக்கைதாவில் என்ன படித்திருக்கிறீர்கள் உங்களை இப்போது எழுப்பி உங்களுக்கு இஸ்லாமிய அக்கைதாவுக்கு வரைவிலக்கணம் சொல்ல முடியுமா என்று கேட்டால் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறோமா இஸ்லாமிய அக்கைதாவின் அடிப்படை மூலாதாரங்கள் என்ன என்று கேட்டால் அதை பற்றி விரிவாக பேசக்கூடிய அளவுக்கு நமக்கு நுழைஞ்சிருக்கிறதா இருக்கிறதா குர்ஆன் சுண்ணாவை பற்றிய அறிவு எந்த அளவு இருக்கிறது சண்டை செய்கிறோம் பிரச்சனைப்படுகிறோம் எழுதுகிறோம் வாட்ஸ்அப்பில் பேசுகிறோம் சில நேரங்களில் மொட்டை நோட்டீஸ் அடிக்கிறோம் எல்லாம் செய்கிறோம் நான் கேட்கிறேன் எந்த ஆளுமிடம் இருந்து நீங்கள் அக்கைதா படித்தீர்கள் சஹாபா பெருமக்களுடைய அக்கைதாவை ஹசூர்லா அலிஸ்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த அக்கைதாவை நம்மில் எத்தனை பேர் உலமாக்களிடம் உட்கார்ந்து படித்தோம் அந்த உலமாக்கல் அக்கைதாவை பற்றி நமக்கு சொல்லித் தருவதற்காக வேண்டி நிறைய கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள் ஹதீஸ் கலை அறிஞர்கள் புகாரியில் இருக்கிறது புகாரியிலே இறுதியான பாடம் கிதாபு தௌஹை சகையல் புகாரியின் முதலாவது பாடம் கிதாபுலி ஈமான் இறுதி பாடம் கிதாபுள்ள தௌஹை எத்தனை பேர் வீட்டில் புகாரி வைத்திருக்கிறீர்கள் எத்தனை பேர் உங்களுடைய பள்ளிகளில் உங்களிடம் இருக்கிற மௌலவிகளை தாயிகளை மாணவர்களை ஆளும்களை வைத்து எங்களுக்கு கிதாபு தொஹிதை படித்து தாருங்கள் என்று படித்திருக்கிறீர்கள் கையை தூக்கச் சொன்னால் நான் கிதாபு தொஹித் படித்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு துணிச்சல் இருக்கிறதா இந்த குரான் சுன்னா எழுச்சியின் முன்னோடி இதை தொஹித் சகோதரர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் ஜமாத்த இஸ்லாமிய சகோதரிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள் இஹ்வானுல் முஸ்லிமின் சகோதரிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள் இமாடுல்லா நவீனகால சிந்தனை மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள் நான் கேட்கிறேன் இந்த இமாம் அஹிமகுல்லா அவர்களுடைய மிக பிரபல்யமான அஹலு சுன்னா அல் ஜமாத்தின் அகைதாவை சொல்லக்கூடிய அல் அக்தா அல் வாசுயா என்ற புத்தகத்தை எத்தனை பேர் நீங்கள் படித்திருக்கிறீர்கள் எத்தனை வகுப்புகள் நீங்கள் உங்களுடைய பாடநர் என்றும் உங்களுடைய வழிகாட்டி என்றும் உங்களுடைய தலைம என்றும் வைத்திருக்கிற புத்தகங்களிலே இந்த புத்தகத்தை எத்தனை பேர் சேர்த்திருக்கிறீர்கள் குறிப்பாக கேட்கிறேன் கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே நீங்கள் எத்தனை பேர் அல் பிற்பட்ட காலத்திலே இந்த அகீதாவை மிக அழகான முறையில் துணிச்சலாக சொல்லி வெற்றி கண்ட ஒரு மா மனிதர் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமுல்லா வெற்றி கண்டவர் இன்றைக்கு நிறைய பேர் ஆட்சி பேசுகிறார்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள் ஆட்சியை கொண்டு வந்து காட்டிய ஒரே ஒரு பிரச்சாரகர் முகமது பின் வஹாப் ரஹிமுல்லா அவர்கள் அவர்கள் இந்த அக்கைதாவை துணிச்சலோடு சொன்னார்கள் அவர்கள் எழுதிய கிதாபு கிதாபுத்தொஹித் எத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை பேருடைய வீடுகளில் இந்த கிதாபு கிதாபுத்தொகை இருக்கிறது எத்தனை பேர் உளமாக்கலிடத்தில் போய் எனக்கு கிதாபுத்தொகைதை படித்து தாருங்கள் என்று கேட்டீர்கள் எத்தனை மர்க்கஸுகளில் எத்தனை மஸிதுகளிலே நீங்கள் பயன் நிகழ்ச்சி நடத்துகிறீர்களே தெருமுனை பிரச்சாரங்கள் செய்கிறீர்களே உங்களுடைய பள்ளியிலே இந்த கிதாபு தொகீதை படிப்பிப்பதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் நீங்கள் மேடை அடுத்தவனை திட்டுகிறீர்கள் சீதனமும் வரலட்சணையும் சீதனமும் வரலட்சணையும் கூடாது ஹராம் ஆனால் அதை எல்லாம் மன்னிக்கலாம் அக்கைதா தெரியாமல் போனால் நீ காலையிலே இருப்பாய் மாலையிலே காபிராகி விடுவாய் காபிற்கு மன்னிப்பு கிடையாது மேடை போட்டு பேசுகிறோம் ஆனால் அகீதாவை கற்றுக் கொடுப்பதற்கு யாரும் துணியவில்லை கவலையோடு சொல்லுகிறேன் இங்கே நம்முடைய குர்ஆன் சுண்ணா பேசக்கூடிய நிறைய பள்ளிவாசல் நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள் பப்ளிக் மேடை போட வேண்டும் என்பதிலும் அடுத்தவனுக்கு தௌஹீதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதிலும் எந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தௌஹீதை படிக்கிற விஷயத்தில் நீங்கள் எந்த அளவு தெளிவாக இருக்கிறீர்கள் உங்களில் எத்தனை பேர் புகாரிலே வருகிற கிதாபு தொகை படித்தீர்கள் கிதாபில் ஈமான் படித்தீர்கள் உங்களில் எத்தனை பேர் இமாம் பைஹத்தியினுடைய கிதாபு சிபாத்தை படித்தீர்கள் இமாம் இபுல் ஹுசைமாவுடைய கிதாபு தொகைதை படித்தீர்கள் உங்களில் எத்தனை பேர் இமாம் அஹமது அம்பலுடைய கிதாபு சுன்னாவை படித்தீர்கள் உங்களில் எத்தனை பேர் இமாம் தஹாவியுடைய தஹாவியாவை படித்தீர்கள் உங்களில் எத்தனை பேர் இமாம் இமுனு தேமியாவுடைய நிறைய கிதாபு நான் உதாரணத்துக்கு ஒவ்வொன்ற சொல்லிட்டு போறேன் அகீதத்துல் வாசித்தியாவை படித்தீர்கள் உங்களில் எத்தனை பேர் முகமது பின் அப்துல் வஹாபினுடைய கிதாபு தொகைதை படித்தீர்கள் ஒரு ஏற்பாடும் இல்லை ஊருக்கு ஊருக்குத்தான் நான் இதனுடைய விளைவு என்ன யாராவது வந்து கூடுதலாக சத்தமிட்டு சவால் விட்டு பேசினால் அவன் சொல்வதும் சரிதான் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறோம் டாக்டர் அவர்கள் பேசினார்கள் பற்றி கடந்த கால பிதாவின் நவீன வடிவம் என்று பேசினார்கள் வந்து சிகரை தௌஹித்வாது என்ற பேரில் குருவானிலையும் சுண்ணாவிலையும் சொல்லப்படுற சிகர ஃபர்ஸ்டுக்கு மருத்துவனை சரிதான் நிறைய பேர் போனாங்களா இல்லையா இன்னும் நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கிறார்கள் குரு ஆனிலும் அதிஸ் அவங்க அப்படி பரிணாமம் அடைஞ்சிட்டே வருவான் முதல் சொன்னாங்க ஸ்வஹரே இல்லை பிறகு என்னப்பா குருவானுக்கு சொல்லீங்கன்னு கேட்டால் இரிக்குத்தான் நான் அதுக்கு தாக்கம் இல்லை நீங்க எப்படி சிகிர நம்புறோ நம்ம சொன்னீங்க நீங்கள் தானே சாஹீருக்கு சத்தி இருக்கிறது என்று சொன்னீர்கள் என்று கடைசியில் கட்டுக்கதை விட்டு இருக்கிறார்கள் ஆனால் ஒரு பெருங்கூட்டம் தௌஹித் பேசியவர்கள் அவர்களுக்கு பின்னால் போய் ஈமானை இழக்கவில்லையா மிகப்பெரிய என்னவென்று கேட்டால் சுபா சந்தேகம் இந்த பித்னாவுக்கான அடிப்படை காரணம் அகீதா தெரியாதது